ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? கற்பூரவள்ளிங்க இது. இது ஒரு வெரைட்டி கற்பூரவள்ளி. ஒரு நிமிஷம், நார்மல் கற்பூரவள்ளியை நான் காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இதுதான் நார்மல் கற்பூரவள்ளி. நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயுமே இருக்கிறது. இதுதான் நம்ம பார்த்துருப்போம். இது பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான் கற்பூரவள்ளி வந்து அதோட இது வந்து நல்லா மருத்துவ குணம்னு சொன்னாங்க. இதில் இது இது வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. நான் கேட்டு கேட்டு பார்த்தேன், இது எனக்கு கிடைக்கல. ஒரே ஒரு கார்டனில் இருந்தது. இந்த மாதிரி கற்பூரவள்ளி இன்னொன்று இருக்காப்பா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இருக்குக்கா, ஆனால் நாங்கள் கட்டிங்ஸ் போடல, நிலத்துல தான் இருக்குது அப்படின்னாங்க. ஐயோ, கிடைச்சதே லக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் கட்டிங்ஸ் போடலினாலும் பரவாயில்ல, எனக்கு உடச்சி கொடுங்க அப்படின்னு. பரவாயில்ல, அவங்க வந்து கேட்டோடனே எனக்கு ஒரு நாலு இது உடச்சி கொடுத்தாங்க. இனுக்கு மாதிரி உடச்சி கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு நான் கொண்டு வந்து க நட்டு வச்சிட்டேன். இது உங்களுக்கும் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி வளர்த்து பாருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது இது. ஆனால் இது அதில் இருக்கிற மாதிரியே இது நல்ல வாசனையாக இருக்குங்க. அதே மாதிரி தான் இருக்குது. எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியல, ஆனால் சே சேஞ்சாக தான் இருக்குது. கலர் மட்டும் இந்த இடத்துல ஓரமாக வெள்ளையாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இது அது மாதிரியே தான் இருக்குது. இதுவும் நீங்கள் சளிக்கு, ஹேர் ஆயில் காய்ச்ச எதுக்கு வேணாலுமே நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம்.